Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் ஒன்பது கொத்து கலப்பை, ட்ரெய்லர் மற்றும் வாட்டர் டேங்க் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். டிராக்டர், ட்ரெய்லர், வாட்டர் டேங்க் மற்றும் கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஸ்வராஜில் seven three five F E model வண்டிங்க. டிஎன் முப்பத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. மாடல் ரெண்டாயிரத்தி நாலு மாடல் வண்டிங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும். ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. ஓனர் ரெண்டு ஓனர் வண்டி. கூடவே ஒரு ஒன்பது கொத்து கலப்பையை வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ஒன்பது கொத்து கலப்பை ஸ்ப்ரிங் டைப் கலப்பைங்க, புஷ் டைப் கலப்பை. கூடவே ஒரு வாட்டர் டேங்கும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. வாட்டர் டேங்க் ஏழா ஏழாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள வாட்டர் டேங்க், ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட் டைப்பில் வர்றதாங்க. அலாய் சீட் வந்து போட்டிருக்காங்க. கூடவே ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ட்ரெய்லர் வந்து ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட் டைப்பில் வர ட்ரெய்லர் தாங்க. இந்த Swaraj seven three five F E tractor, ஒன்பது கொத்து கலப்பை, ட்ரெய்லர் மற்றும் வாட்டர் டேங்க் ஏழாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி இது எல்லாமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்துக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. டிராக்டர், ட்ரெய்லர், கலப்பை மற்றும் வாட்டர் டேங்க் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.